இப்போ மூளைச்சோர்வு ஏன் ஏற்படுது? டிவி, மொபைல் ஃபோன், அப்புறம் கணினி, புத்தகம் படித்தா மூளைச்சோர்வு ஏற்படும். டிவி பார்க்குறனால, தேட்டரில் போய் படம் பார்க்குறனாலையும், கணினி பார்க்குறனாலையும், அப்புறம் மொபைல் ஃபோனில் வந்து நம்ம பொழுதை போக்குறனாலையும், புத்தகம் படிக்கிறனாலையும் நமக்கு மூளைச்சோர்வு ஏற்படும். மூளை வந்து ரொம்ப சோர்வடையும். ஏன் சோர்வடையுது? இதை பார்த்தா ஏன் சோர்வடையுது? இது எல்லாமே செயற்கையான விஷயங்கள். இது எல்லாமே இயற்கையான விஷயமே கிடையாது. இது எல்லாமே தற்காலிகமானது. செயற்கையானது எல்லாமே நிரந்தரமானது கிடையாது. இடையில வந்தது இடையில போயிடும். புத்தகம் முதற்கொண்டு புத்தகம், அப்புறம் டிவி, மொபைல் ஃபோன், திரையரங்கம், அப்புறம் கணினி, இதெல்லாம் இடையிலே போயிடும். இது வந்து கடுமையான மூளைச்சோர்வை ஏற்படுத்தும். செயற்கையானது எல்லாமே ரொம்ப வலிமையானது. அதை வந்து மூளை வந்து இயற்கையானது, அப்படி தானே? இயற்கையானதுங்கிறது வந்து செயற்கையான விஷயத்தை பார்க்கும்போது, செயற்கையானதை தெரிஞ்சிக்கும் போது, செயற்கையானதோட ஒரு அனு அனுபவம் ஏற்படும் ஏற்படுத்தி கொள்ளும்போது மூளை ரொம்ப சோர்வடையும். அதனால தான் வந்து மூளை சோர்வடைகிறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. இது புத்தகம் எல்லாமே செயற்கையானது. புத்தகம் வந்து இப்போது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறக்காக நம்ம புத்தகம் படிக்கிறோம், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறக்காக மொபைல் ஃபோன் படிக்கிறோம், மொபைல் ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம். இது எல்லாமே செயற்கையானது. அது அதனால் அது மூளை சோர்வடையுது. இதில் காட்டுற விஷயங்களும் பிரம்மாண்டமானதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மொபைல் ஃபோனில் என்ன பார்க்குறோம், அதில் இருக்கிற எல்லாமே வந்து நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கணும், கவர்ச்சியாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. சாதாரணமான விஷயத்த நம்ம அதில் பார்க்க மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் நேரடியாக பார்க்குற சாதாரண விஷயம் சாதாரணமான விஷயங்களை நம்ம புத்தகத்துலேயோ, மொபைல் ஃபோன்லேயோ, டிவிலேயோ, திரையரங்குலேயோ, சினிமாவிலையோ நம்ம பார்க்க மாட்டோம். அப்படி இப்போ அதை வந்து அது வந்து வியாபாரமாகாது. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, சினிமாவில் காட்டுறது, டிவியில் காட்டுறது எல்லாமே வந்து வியாபாரமாகிற கண்டென்ட். இதெல்லாம் வியாபாரம் வியாபாரத்திற்கு தகுதியான விஷயங்களை தான் அவங்க அதை காட்டுவாங்க. அப்போ தான் நம்ம அதை பார்ப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் புத்தகமாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், இதில் காட்டப்படுற எல்லாமே வியாபாரத்திற்கு ஏற்றாற்போன்று கொஞ்சம் பிரம்மாண்டமானது, மலைப்பை ஏற்படுத்தக்கூடியது. கேட்கும்போது நமக்கு வந்து பிரமிப்பாக இருக்கும், வியப்பாக இருக்கும். ரொம்ப இது அதை கேட்கும்போது இந்த மூளைக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும், ஒரு பிரமிப்பாக இருக்கும், மலைப்பாக இருக்கும். அது வந்து ஒரு சோர்வை ஏற்படுத்தும். ஒரு அதிகப்படியான ஒரு சுமையை, நம்ப முடியாத ஒரு விஷயத்தை வந்து அவங்க காட்டுவாங்க. அது மூளை செயற்கையான விஷயம். அதுதான் அது. சே நம்ப முடியாதுன்னா நம்புகிற மாதிரி காட்டுவாங்க. நம்ம நம்பக்கூடிய விஷயந்தான். ஆனாலும் அது வந்து இயற்கைக்கு இயற்கையில் அப்படி ஒரு விஷயம் கிடையாது. இயற்கையில் அப்படி ஒரு விஷயம் கிடையாது. செயற்கையான ஒரு விஷயங்களை அதை வந்து நமக்கு காட்டுவாங்க. மலைப்பாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போது அண்டார்டிகா பகுதிகளில் காட்டுறாங்க. இன்னும் அண்டார்டிகா பகுதியை வந்து நியூ இப்போ வந்து ஒரு நியூஸ் சேனலில் அண்டார்டிகா பகுதியில் எப்படி பனிக்கட்டி பிரதேசம் எப்படியெல்லாம் இருக்குது நம்ம நம்ம பார்க்குறோம். அது பார்க்கும்போது நமக்கு ஏன் மலைப்பு? அது இயற்கையான விஷயம் தானே. அதை வந்து அதெல்லாம் நம்ம கண் முன்னால் காட்டுறாங்க பாருங்கள், அது ஒரு மலைப்பு. அது அதை நம்ம வந்து நேரில் பார்க்கணுன்னா அவ்வளோ சிரமப்படணும். அதெல்லாம் நம்ம சிரமப்பட்டு அதை வந்து எடுக்கிறாங்கல்ல, ஷூட் பண்ணி எடுக்கிறாங்க, கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. அதுக்காக அவங்க கஷ்டப்பட்டு அந்த விஷயத்த நமக்கு கொண்டு சேர்க்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மலைப்பாக இருக்கும். நம்ம இங்கே ஒரு ஊரில் இருந்துட்டு அதெல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் வந்து சினிமாவில் காட்டுற விஷயங்கள், அது வந்து ரொம்ப பெரிய உருவங்கள், காட்சி அமைப்பு, பளிச்சுன்னு த அந்த தொழில்நுட்பம், அந்த பின்னணி சவுண்டு, இது எல்லாமே நம்மளை வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கும், சோ சோர்வுக்குள்ளாக்கும், நம்மளை அப்படியே கட்டி போடும். அதனால் வந்து இதெல்லாம் நமக்கு மூளை சோர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் வந்து மூளையை ரொம்ப சோர்வடைய வைக்கும். ரொம்ப வேலை, மூளைக்கு வேலை. இப்போ மொபைல் ஃபோன், டிவிலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு வெளிச்சத்துக்கு தகுந்தாற் போன்று, ஒவ்வொரு நிறத்துக்கு தகுந்தாற் போன்று அதில் வந்து ஃப்ளாஷ் லைட் அடிக்குது. அது ரொம்ப வேலை கொடுக்கும் மூளைக்கு, கண்களுக்கு வேலை கொடுக்கும். ஒவ்வொரு நிறத்திற்கு தகுந்தாற் போன்று அதில் பார்க்குற ஒவ்வொரு நிறத்துக்கு தகுந்தாற் போன்று கண்களில் லென்ஸு விரிஞ்சு சுருங்கும். அதனால் ரொம்ப வேலை, கண்களுக்கு வேலை, மூளைக்கு வேலை. அதனால் அது மூளை ரொம்ப சோர்வடையும், கண்கள் ரொம்ப சோர்வடையும். அதனால தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை, மூளையை ரொம்ப சோர்வடை செய்கிற இந்த செயற்கையான விஷயங்கள், புத்தகங்கள் புத்தகங்கள் T V, mobile phone, D theatre, cinema, இப்போது இதெல்லாம் வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திக்கணும். நீங்கள் தூங்கும்போது சோர்வ சோர்வான ஒரு மூளையோடு போய் தூங்கக்கூடாது. மூளை சோர்வடைந்த நிலையில் போய் தூங்கக்கூடாது. ரொம்ப அடித்து போட்டு ஒருத்தரை அடித்து துவைச்சா எப்படி இருக்கும், அப்படி தான் இது. நீங்கள் உங்கள் மூளையை அடித்து துவைக்கிற வேலை தான் இது. அடித்து ப உதைக்கிற வேலை தான். உதைச்சி அடித்து வீழ்த்தி நீங்கள் உங்கள் மூளையை வந்து பெட்டில் படுக்க வைக்கிறீங்க. அதுதான் வந்து இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் பாத் பார்த்துட்டு படுக்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்துட்டு அப்படியே போய் படுக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப டயர்டாகி அப்போ படுத்துருவீங்க. அதுங்கிறது எப்படின்னா, உங்களை யாராவது அடித்து வீழ்த்தி நல்லா உதச்சி போய் உங்களை வந்து அவ்வளோதான், உங்களால் எந்திரிச்சு நிற்க முடியாத நிலையில் நீங்கள் போய் படுக்க வச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி உங்கள் மூளையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மொபைல் ஃபோன் பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு நீங்கள் படுக்க போகிறீங்கன்னா உங்கள் மூளையை வந்து நல்லா அடித்து துவைச்சி அவ்வளோதான், நிற்கவே முடியாத நிலையில் தள்ளாடுகிற அந்த நிலையில் போய் படுக்க வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் நம்ம தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறத நிறுத்திடணும். பத்து மணிக்கு தூங்குறீங்களா தூங்குறீங்களா எட்டு மணிக்கே நிறுத்திடுங்க. வழக்கமாக நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க? பன்னெண்டு மணிக்கு தூங்குவீங்களா? பத்து மணிக்கே இந்த டிவி மொபைல் ஃபோன் பார்க்குறத நிறுத்திடுங்க. அப்போ தான் நீங்கள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும். காலைல எந்த அஞ்சு மணிக்கே எந்திரிக்க முடியும், ஆறு மணிக்கே எந்திரிக்க முடியும், நாலு மணிக்கே கூட எந்திரிக்க முடியும். உங்கள் மூளை எந்த அளவுக்கு நீங்கள் தூங்கும்போது புத்துணர்ச்சியோடு இருக்குது, சோர்வு இல்லாமல் இருக்குது, அந்த அளவுக்கு தான் நீங்கள் காலையில் எந்திரிக்க முடியும். ரொம்ப சோர்வோடு படுத்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கவே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு த எந்திரிக்கிற ரொம்ப சோர்வாக இருக்கும், ரொம்ப திரும்பவும் படுத்து தூங்கணும்னு தான் தோணும், எந்திரிக்கவே முடியாது. அதனால் தூங்கும்போது உற்சாகமாக தூங்குங்க, தன்னை சுறுசுறுப்பாக தூங்குங்க. அதனால் தூங்கும்போது உற்சாகமாக தூங்கணும், சுறுசுறுப்பாக தூங்கணும். தூங்குறது ஒரு கடமை, அவ்வளோதான். அந்த நேரத்தில் நம்ம தூங்கணும். அது ஒரு அதனால் அது தூங்கும்போது நம்ம டயர்டாகி தான் தூங்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த நேரத்தில் நம்ம தூங்கணும், பத்து மணிக்கு தூங்கணும், அது ஒரு கடமை, அவ்வளோதான். அதனால் ரொம்ப டயர்டாகி தான் தூங்கணும், அப்போ தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு வச்சுட்டு நிறைய பேர் மொபைல் ஃபோன் பார்ப்பாங்க. மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு காரணம் அதை பார்த்தா தூக்கம் வரும் அப்படின்னு நினைப்பாங்க.
கொஞ்ச நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறேன், அப்போ தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்பாங்க. அது வந்து தூக்கம் கிடையாது, சோர்வு. மொபைல் ஃபோன் பார்க்கும்போது நம்ம மூளை ரொம்ப ச டயர்டாகிடும், சோர்வாயிடும். சோர்ந்த நிலையில் போய் படு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் தூங்கி முழிக்கும்போது, காலையில் முழிக்கும்போது அந்த சோர்வு வந்து கண்டினியூ ஆகும். நீங்கள் தலைவலியோடு போய் படுத்தீங்கன்னு வச்சிங்களேன், தூங்குனா தலைவலி சரியாயிடும் அப்படின்னு கூட இருக்கும். ஆனால் சிலருக்கு தூங்கு தூங்கும்போது தலைவலியோடு படுத்திங்கன்னா தூங்கி முழிச்ச பிறகு அந்த தலைவலி கண்டினியூ ஆகும். அதனால் த நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குதோ, உற்சாகமாக தூங்குனீங்கன்னா உற்சாகமாக எழு எழுந்திருப்பீங்க. சுறுசுறுப்போடு நீங்கள் தூங்க போனீங்கன்னா சுறுசுறுப்போடு எழுந்திருப்பீங்க. தூங்கும்போது உங்களுடைய என்ன மனநிலை இருக்குதோ உங்களுக்கு அதுதான் வந்து விழித்திருக்கும் போது அந்த மனநிலை தொடரும். அதனால் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணுமா, நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிற உங்களுக்கு சிரமமாகவே இருக்கக்கூடாதா அப்படின்னா நீங்கள் சிரமமே இல்லாத நிலையில் தூங்க போகணும். கஷ்டமே இல்லாமல் நீங்கள் தூங்க போகணும். ஒரு கடமையாக நினச்சி தூங்கணும். தூங்கும்போது ரொம்ப டயர்டாகி தூங்குனீங்கன்னு வச்சுக்கிங்க, அப்போ எழுந்திருக்கும் போதும் டயர்டாகி தான் எழுந்திருப்பீங்க. தூங்கும்போது உற்சாகமாக அது ஒரு அது ஒரு நிகழ்வு, அவ்வளோதான், அது ஒரு கடமை. தூங்கணும் அப்படிங்கிறது ஒரு கடமை அப்படின்னு நினச்சிட்டு, கடமைன்னு நினச்சிட்டு தூங்கும்போது உற்சாகமாக தெளிவாக தெளிவான மனநிலையோட சுறுசுறுப்போடு நீங்கள் தூங்குனீங்கன்னாக்கா எழுந்திருக்கும் போதும் நீங்கள் தெளிவாக எழுந்திருப்பீங்க. நீங்கள் டி மொபைல் ஃபோன் தெளிவாக எழுந்திருப்பீங்க, உற்சாகமாக எழுந்திருப்பீங்க. எழுந்திருக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாகவே இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா மூளை ரொம்ப சோர்வடைஞ்சிரும். சோர்வடைஞ்ச நிலையில் போய் நீங்கள் தூங்குனீங்கன்னா எழுந்திருக்கும் போதும் அதே சோர்வு உங்களுக்கு தொடர்ந்து திரும்பவும் வரும்.